யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம்.
யானன்று தான் அதுல வர்றது. இது நான் மாத்தணும்.
இல்ல, ஜானும் இல்லை, ஜானும் இல்லை. அது வ- எல்லாரும் சொன்னது பெருக பெருகன்றது. அது பிழை.
பெரு
பெற்ற பெரு
அது பிழை.
பெற்ற இன்பம்.
இல்ல, பெருக இல்லையாம், அது பெருக.
யான் பெற்ற
பெருக.
பெருக.
பெருக இன்பம்.
ஆ ஓகே.
கடந்த கிழமை ஐயா சொல்லியிருந்தார் பெருக.
ஆமாம் ஆமாம்.
அப்ப ம், கேட்டபோல சொல்லியிருந்தார் பெருக என்று வராது, பெருக தான் வரும்.
பெருக.
பெருக கணக்க
அதாவது நாம் பெற்ற இன்பம் பெருக,
பெருக இன்பம்.
பெருக எல்லாருக்கும்.
பெருகிறதுக்கு.
பெருக.
ஆ, அப்ப இன்றைக்குல திருத்துங்கோ.
ஓ நன்றி.
பெருக. Okay okay ஓகே.
நான் பெறுக இன்பம்.
இல்ல, இவ்வளவு நாளும் ப- பிள்ளை தானே சொன்ன நாங்கள். பெருக இவையகமா.
அறிந்து கொண்டோம்.
நன்றி.
ஐயாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
ம் இல்ல, ஐயா தான் சொல்லியிருந்தார், அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன். நான் ப- புலவர் இல்லை.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்.
நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்.
ஆ, பெருக வையகம்.
வையகம் பெரிதாகிறதுக்கு எல்லாவற்றிலும்.
பெருக.
சரி, நன்றி. ஆரம்பமாகின்றது இளையோர் யோகா வாரம் இருநூற்றி இரண்டு. ஆம், தொகுப்போடு ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள். வணக்கம் வாங்கோ.
இனிய உற்சாகமான வணக்கம் மணியக்கா. இனிய உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் FATV. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா இருநூற்றி இரண்டாவது அங்கம். இன்று இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐப்பசி பத்தாம் நாள் திங்கட்கிழமை நேரலையில் இணைந்திருக்கின்றோம். சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிரியர் மாண்பு போற்றும் மாதமான அக்டோபர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் FATV. தொடர்வது இளையோர் யோகா. இளையோர் யோகாவிற்கான திருக்குறள். இன்றைய குறள் அதிகாரம் தொண்ணூற்றி ஐந்து மருந்து, குறள் நானூ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பைச் செயல். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் என்ற குறளின் விளக்கம்: நோயை அதன் குறிகளால் அறிந்து அந்நோயின் காரணத்தை அறிந்து அதை தீர்க்கும் வழியை அறிந்து அவ்வழியை தவறில்லாமல் செய்ய கடவர் என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய இளையோர் யோகாவிற்கான பழமொழி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
உற்சாக வணக்கம்.
உற்சாக வணக்கம்.
உற்சாகமான வணக்கம். எல்லாரும் நல்ல உற்சாகமா இருக்கிறீங்க. முதல்ல ஓடி வந்து இணைந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி கூறி பயிற்சிக்குள்ள போகலாம்.
உற்சாக வணக்கம் சகோதரி.
வணக்கம் வணக்கம். வாங்க. முதல்ல ஆரம்பமான பயிற்சி உள்மூச்சு வெளிமூச்சு. நிமிந்திருந்து கண்களை மூடி அரை பத்மாசனம் அல்லது சுகாசனம் அல்லது மூன்று இருக்கையில் இருந்தபடியே சின்முத்திரை பிடிச்சு உள்மூச்சு வெளிமூச்சு நிமிந்திருக்கோணம். கழுத்து வளையக்கூடாது, கண்களை மூடிக்கொண்டிருக்கணும், உருக்க பிடிக்கக்கூடாது, பல்லுகள் நிரம்பக்கூடாது. சாதாரணம் அமைதியா.
நிறைய மூச்சு உள்ளுக்கெடுத்து ஆறுதலா வெளியில. இந்த நிலையில நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. இருபது நிமிடங்கள் நான் என்னுடைய உடலுக்கான பயிற்சி செய்ய போறேன். அது எனக்கு ஒத்து வர வேணும். முயற்சி மட்டும் செய்ய போறேன், முடிந்ததை செய்ய போறேன், தொடர்ச்சியாகவும் செய்வேன் என்ற பயிற்சி என்ற என்ன இதுகளை எல்லாவற்றையும் சொல்லி உங்களோட உடலை தயார்படுத்திக் கொள்ளுங்க. எப்படி நாங்கள் உற்சாகமாகுவோம், அதுபோல எங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு சொல்லி சின்ன பயிற்சி சொல்லி வளைஞ்சு முன் வளைஞ்சு பின் வளைஞ்சு மூச்சு வெளி மூச்சு உள் மூச்சில் எல்லாம் கவனம் செலுத்த போறேன். எனக்கு இது பயன் தர வேணும், எனக்கு எந்த கெடுதலும் செய்யக்கூடாது நான் செய்யற இந்த பயிற்சிகளுக்கு என்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை ரெடியாகி கொள்ளுங்க. நிறைய மூச்சுள்ள கிடக்கிறோம், அமைதியா விட்டு. சரி, இவ்வளவுதான். எப்பவும் போல எழும்பி கையை நல்லா உதறி காலை உதறி கையை உதறி செய்ய போறோம். அது எழும்பி நின்று இருந்து செய்யக்கூடியாக்கள் இருந்து செய்ய போறீங்க, நின்று செய்யக்கூடியாக்கள் நின்று செய்ய போறீங்க. செய்ய மிக அவதானமா பார்த்து கை கால் முற்ற இடங்கள்ல இருக்காம விழுந்து கிழுந்து போடாம சிவரின் உதவியோட அது எல்லாத்துக்கும் தயார்படுத்தி கொள்ளணும். எல்லாரும் நாங்க பெரியாக்கள் இந்த வடிவா கவனத்தில் எடுத்து செய்ய வேண்டும் என்று கேட்டு கைகளை உதறி துள்ளினபடியே துள்ளி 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 இன்றைக்கு தெளிவா உங்களுக்கு தெரியும். கைகளை உதறி நல்லா உதறி இப்படி கால் இருக்கா மெதுவா உதறி மெதுவா மெதுவா மூச்சுல கவனம் செலுத்துவோம். அப்படியே கையை முன்னுக்கு பின்னுக்கு ஒரு டிஷும் ஒரு டிஷும் பின்னுக்கு ஒரு பக்கம் பின்னுக்கு ஒரு ஆளுக்கு முன்னுக்கு ஒரு ஆளுக்கு காலை பின்னுக்கு மடிக்கிறோம். அப்படியே பக்கத்துக்கு ஒரு கா சைட்டுக்கு உதயம், முன்னுக்கு ஒரு கா உதயம், பின்னுக்கு ஒரு கா உதயம், மாறி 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 அப்படியே ஒரு அஞ்சு எண்ணிக்கைக்கு மெதுவா துள்ளிடுவார். உங்களை வந்து இப்படி கையை உதறினபடி இப்படியே நல்லது. இப்படி பிடிச்சி இந்த நிலையில ஓடி போய் ஒரு கடைக்கு ஓடி போய் ஓடி ஆற மாதிரி நின்று கிட்ட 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 வந்து போகலாம். சரி, ரைட், மிக சரி. இப்ப நாங்க செய்த போல தோப்பு கட்டணும். எப்பவும் போல கையை நாங்க அப்படி பிடிச்சிருக்கலாம், காலை பிடிக்கலாம், மூச்சை விட்டுக்கொண்டு எழும்பும்போது மூச்சை விட்டுக்கொண்டு பத்து எண்ணிக்கை முடிந்தவரை குறைத்துக் கொள்ளும். சரி, காதை இறுக்கி பிடிச்சு கொண்டு மெதுவா இருந்திருக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சிறப்பு. மறுபடியும் ஒருக்காக காலை உதறி விடுவோம். இவரை பிடிச்சு கொண்டு உதவி எடுத்தபடியே செய்யும். உதவி கஷ்டம்தான் விழுந்து போடுறேன். சரி, இப்ப அப்படியே உதறிட்டு இடைவெளி எடுத்து இடுப்பில் அப்படியே கையை வச்சு கழுத்துக்கு முன்னுக்கு வளைகிறது, பின்னுக்கு நல்லா மூச்சு விட்டபடி மூச்சு எடுத்துக்கொண்டு கீழே மேல நல்லா அண்ணாந்து பார்க்கிறது. சரி, மெதுவா செய்துட்டோம். இப்ப நாங்க வலது பக்கம் நல்லா இடது பக்கம், வலது இடது, வலது இடது. உடம்பு நேரவே இருக்கணும், காலும் நேர இருக்கணும், கையழகா இடுப்புல இருக்கணும். இவ்வளவு உடம்பாடாம கழுத்து மட்டும் வலது அப்படியே வட்டமா உடம்பாட்டாம சாதாரண மூச்சில நிமிர்ந்து நின்றபடி கண்களை மூடி ஒரு வலது பக்கம் ஒரு ஐந்து எண்ணிக்கை அளவு நோகடிக்காம மெதுவா. அதே போல மற்ற பக்கம் ஐந்து எண்ணிக்கை. நான்கு, ஐந்து. சரி, இது கழுத்துக்குரியது. இப்ப நாங்க கையுக்கு அப்படியே நிக்கிறோம், நிமிர்ந்து நிக்கிறோம். ஒரு கையை இடுப்புல வைக்கிறோம், வலது கையை பொத்தி பிடிக்கிறோம். விரலை உள்ளுக்க வச்சு மெதுவா முன் பக்கம் முடிந்தளவு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதே மாதிரி பின்பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அந்த கையை கொண்டு வந்து இடுப்புல வச்சுட்டு மற்ற கையை பொத்தி விரலை உள்ளுக்கு வச்சுட்டு மடிச்சுட்டு முன் பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதே போல பின்னுக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. சிறப்பு. அதே போல இடுப்புக்கு செய்ய போறோம். இடுப்புக்கு நாங்க அதே அளவு கால்கள் அளவாக வச்சிருப்போம். தோல் இருந்த தோல் மூட்டுகள் அளவாக கைகள் அப்படியே முன்னுக்கு நீட்டி இடுப்புல வச்சுட்டு நல்லா நீட்டி இடுப்புல வைக்கிறோம். என்றால் அந்த முழங்கைகள் மூட்டுகள் பிடிபட்டிருக்கும். டிஷ் சரி, அப்படியே பிடிச்சி பெரிய வட்டம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, பெரிய வட்டம், எட்டு, ஒன்பது, பத்து. மூச்சில கவனம் செலுத்தணும். மற்ற பக்கம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சிறப்பு. அப்படியே இந்த கைகளை முன்னுக்கு எடுத்து இடது விரல இடது பெருவிரல பொத்தி பிடிச்சு அதே காலின் இடைவெளியில நிமிர்ந்து நின்று கைகளை நேர நீட்டி பார்வையை அதோட வச்சு திரும்ப எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இது எவ்வளவு உங்களுக்கு திரும்ப முடியுமோ திரும்ப முடியும். கையை எவ்வளவு நீட்டி பிடிக்க முடியுமோ நீட்டி பிடிக்கலாம். அதில் எவ்வளவுதான் எனக்கு முடியுமோ எவ்வளவு போதும். சரி, அந்த ஐந்து விரலையும் உள்ளங்கையை கொண்டு வந்து முழங்கால வச்சு கொஞ்சமா இருந்து பெரிய வட்டம் முழங்காலுக்கு. ஒன்று, இரண்டு, ஒரு பக்கமாக, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. மற்ற பக்கம் ஒரு ஆறு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. சிறப்பு. வாழ்த்துக்கள். இதெல்லாம் பாதத்துக்குரிய பயிற்சி, அது உங்களுக்கு தெரியும். முதல்ல விரல், பிறகு குதியில, பக்கவாட்டுக்கு உள்நோக்கி. ரெடி. அந்த நேரம் கையை உதறிக்கொண்டு நடக்கலாம், அல்லது கையை விரிச்சு பூட்டி விரிச்சு பூட்டி திறந்து மூடி திறந்து மூடி, அது உங்களோட விருப்பம். ரெடி. இப்ப நாங்க விரல்ல முன்னுறம் கிளம்புறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சரி, இப்ப நாங்க குதிக்கு வர போறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சிறப்பு. இப்ப பக்கவாட்டு கால சவட்டி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு எட்டு ஒன்பது பத்து. இப்ப நம்ம உள்ளுக்குள்ள உள்கா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. சிறப்பு. இப்ப நாங்க கையை பின்னுக்கு வச்சு பிருஷ்டபாகத்து பின்னுக்கு நிமிர்ந்து நின்று கொண்டு இந்த குதியை கொண்டு உள்கா உள் உள்ளங்கையில வைக்க போறோம். மாறி மாறி நிமிர்ந்து நின்று சாதாரண மூச்சில ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அதே போல முன்னுக்கு தண்ணி விடுங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அதே போல சிவரின்ற உதவியை பிடிச்சு கொண்டு ஒரு காலை ஆட்டுறது, ஒரு காலில் வடிவா நின்று கொண்டு இப்படி முன்னுக்கும் பின்னுக்கும் வர வந்தார் பிடிச்சு கொண்டு ஆகணும். அதே போல மற்ற மெதுவா முன்னுக்கும் பின்னுக்கும் சாதாரண. சரி, இப்ப கையை எப்படி பிடிச்சு நாங்க தடாசனம் செய்வோம் தானே, அந்த கோர்வையை கோர்த்து போட்டு இந்த கோர்த்த கை உள்ளங்கையக்குள்ள முழங்கால கொண்டு தொட்டுட்டு கீழே போறோம். மெதுவா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. சிறப்பு. இப்ப நீங்க மணிக்கட்டுல கைய வலது கைய இடது கை மணிக்கட்டுல பிடிச்சிட்டு அப்படியே பின்னுக்கு கையை கொண்டு போறோம், முன்னுக்கு கொண்டு வரோம். எவ்வளவு முடியுமோ தலையை தூ பின்னுக்கு மெதுவா, இவ்வளவுதான் முடியும்னா இவ்வளவு ஓகே, ஸ்டாப் பண்ணு. முன்னுக்கும் பின்னுக்கும் கொண்டு போய் கொண்டு வர முடிந்த அளவு கையை மாறி பிடிக்குமோ மாறி பிடிச்சு இடது கை வலது மணிக்கட்டு இன்னைக்கு நாங்க கொண்டு போறையில தானே, அதனால இந்த சின்ன பயிற்சி மெதுவா சாதாரண மூச்சில. சிறப்பு. இப்ப நாங்க இந்த கைகளை பக்கவாட்டுக்கு நீட்டி காலை சேர்த்து போட்டு ஒண்ணுமே ஆமா விரிச்சபடியே கையை விரிச்சபடி கீழே மேல கீழே மேல கீழே மேல இருந்து கொண்டும் நீங்க செய்யலாம். களைப்பா இருந்தா கீழே மேல. இப்ப நாங்க உள்ளங்கைய கீழே கவிழ்த்து வச்சிருக்கிறோம்.
மெதுவா ஆட்டினாக்கா மெதுவா சாதாரண மூச்சில கவனம் செலுத்தும். மூச்சும் சேர்ந்து அங்க நீங்க இந்த பயிற்சி செய்யும் போது பலன் அதிகம். சரி, இப்ப நாங்க கையை நிமித்துறோம், மேல் நோக்கி பார்க்கிறோம். அண்ணா மேல உள்ளங்கை மேல் நோக்கி பார்க்குது, நல்லா நீட்டுப்பட்டிருக்குது. ஒன்று மூன்று நான்கு நொந்து சென்றா வேண்டாம், போதும். மெதுவா விளக்கு. சரி, சிறப்பு. அதே போல கைகள் ஆசதியா தளர்த்தி விடுங்க. அந்த விரல்களுக்கு முன்னுக்கு இடது கையை நீட்டி அதையும் நின்று கொண்டு அல்ல இருந்து கொண்டு உங்களோட வசதிப்படி இந்த விரல்களை நல்லா பின்னோக்கி அழுத்தி விடும். மெதுவா மெதுவா இந்த விரல்களை முன்னோக்கி முன்னுக்கு கையை கொண்டு வச்சுட்டு பின்னுக்கா தள்ளுறது. சரி, அப்படியே உதறி விடுங்க கைய மெதுவா. அப்படியே உள்ளங்கை ரெண்டையும் வேகமா தட்டுறது. உள்ளங்கைகள் உள்ளங்கை சேர்ந்துதான் இந்த அடிப்பகுதி, அந்த மணி மணிக்கட்டு கீழே உள்ள பக்க பக்கத்தை தட்டி வர்றோம். பிறகு சைட்டுக்கு அந்த பக்கம் சைட் பக்கம் சைட் உள்ளங்கை மறுபடியும் அஞ்சு விரலும் சேர்ந்து கை அப்படியே கையுக்கு மேல ஒரு அடி போகுது. அதுவும் ஒரு பயிற்சி மாதிரி மெதுவா தட்டி வர்றோம். ஒவ்வொரு விரலா நீவி வர்றோம். எங்களுடைய இந்த அழகான விரல்கள் எவ்வளவு வேலையெல்லாம் செய்யுது, எவ்வளவு பத்திரமா நான் இதை பாதுகாக்க வேண்டும் என்ற அன்போடு நீங்கள் உங்களுடைய இந்த விரல்களை பார்த்துக்கணும். மெதுவா நல்லா இருக்கிறீங்களா, நல்லா இருக்கும், இன்னும் நிறைய நான் வாழும் காலம் வரை எனக்கு அந்த விரல்கள் ஒவ்வொன்றும் தேவை. அப்படி அன்போட அதை உருவி விடுறோம். மறுபடியும் உதறி விடுறோம். இன்றைக்கு இந்த காதையும் நாங்க மடக்கி பிடிச்சு விட போறோம். அது எப்படின்னு சொன்னா, இந்த பெரு இந்த கையிற்கு தானே பெருவிரல் சுண்டு விரல், இதை காதை பின்பக்கம் செவிய கொடுத்து இப்படியே சுருட்டிட்டு நிமித்தி விடலாம். இப்படி மூடி இப்படி காது மெது அது நோகுது வலிக்குதுன்னா வேண்டாம், வீட்டை நேரம் கிடைக்கும் போது செய்யணும். அப்படியே எல்லா பக்கத்தாலையும் மெதுவா இழுத்து விடும். தோடு போட்டிருந்தா நோகும், தோடு இல்லாமல் செய்தா மிக நல்ல ஒரு பயிற்சி. எல்லா பக்கத்தாலையும் இழுத்து விட்டுட்டு நல்ல வடிவா செவிய பிடிச்சு விட்டுட்டு அப்படியே இந்த பெருவிரலும் சுண்டு விரலாலையும் மறுபடியும் இப்படி சுருட்டி போட்டு இப்படி இப்படி பிடிக்க ரெண்டு விரலையும் பிடிக்க அப்படி காது சுருள் திறக்கிறது போட்டுறது.
சிறப்பு. இந்த பயிற்சி வீட்டை இருக்க நீங்க செய்யுங்க. அந்த செய்த கையோடைய இந்த இம புருவங்கள் இருக்குதானே, அதை கூட நீங்க வீட்டை இருக்கும்போது பிடிச்சு விடுங்க. இப்படி பிடிச்சு விட்டீங்கன்னா அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டங்கள் அதிகரிக்கும், உடம்புக்கு இன்னும் நல்லா இருக்கு. உங்களுக்கு விலங்கு இப்படி பிடிச்சு நுழுற மாதிரி பிடிச்சு விடலாம் மெதுவா. சரி சரி, இன்றைக்கு நாங்க செய்ய போற ஆசனம் கோணாசனம். அர்த்தகடி ஆசனம் செய்து நாங்க கோணாசனம், ஏகபாதாசனம் நிறைய செய்தாலும் நாங்க இன்றைக்கு கோணாசனம் செய்து நாளை காலை உங்களுக்கு பிரயாசனம் சொல்லித்தருவேன் சொல்லித்தர வருவேன். நிச்சயமாக நாளை இணைந்திருப்பேன். என்று கோணாசனம். கோணாசனம் அப்படி வேற மணிக்கா
கை கால்களை பக்கத்தில் வச்சு கைகளை உயர்த்தி இப்படி இரண்டாக சேர்த்து ஒரு பக்கம் அப்படியே செல்லுங்க.
ஒரு பக்க வரை மெதுவா. சரி, இந்த ஆசன பயிற்சி வாழ்த்துக்கள் வரைக்கும் சிறப்பு. இது கோணாசனம். எல்லாரும் சேர்ந்து செய்ய போறோம். நிமிர்ந்து நின்று காலை சேர்க்கிறோம், நிமிர்ந்து நிற்கிறோம். எவ்வளவு உங்களுக்கு நிமிர்ந்து நிற்க முடியுமோ பக்கவாட்டுக்கு கையை வச்சுக்கொண்டு நிமிர்ந்து நிற்கிறோம். அப்படியே மெதுவா மூச்சு இழுத்து கொண்டு மேல இரண்டு கைகளையும் ஒன்றோடு ஒன்று சேர்க்கிறோம். காதோரம் இழுத்து பிடிக்கக்கூடிய அளவுக்கு பிடிக்கிறோம். சாதாரண மூச்சுல மூச்சு எடுத்து கொண்டு வந்து பிடிச்சிட்டு மூச்சை விட்டுட்டு பின்பு சாதாரண மூச்சுல ஒரு பக்கமா சரியா. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே மெதுவா மேல அப்படியே வந்துட்டு ஆறுதலா கைகளை கிளம்புறாங்க. சரி, இப்ப நாங்க இடது பக்கம் செய்துறாங்க, இனி நாங்க வலது பக்கம் செய்ய போறோம். நீங்க மாறி செய்தீங்கன்னா மற்ற பக்கம் செய்ய போறோம். எப்படி நேர நிக்கிறீங்க, வயிற்று பகுதி முன்னுக்கு தள்ளப்படக்கூடாது. உள்ளுக்குள்ள நிமிர்ந்து பக்கவாட்டுக்கு கையை வச்சுட்டு அப்படியே மூச்சு இழுத்து கொண்டு நிறைய மூச்சு உள்ளுக்கு எடுத்து கைகளை ஒன்றோடு ஒன்று சேர்த்து காதோட இழுத்து பிடிச்சிட்டு மூச்சை வெளியில விட்டுட்டு பின்பு மற்ற பக்கம் வளைஞ்சு சாதாரண மூச்சு. அவ்வளவுதான். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே முடி நிறைவு செய்யறது. அப்படி எப்படி போனீங்களோ அப்படி மே நேர வந்து அப்படி டக்குன்னு விடக்கூடாது, கை நொந்து போ. ஆறுதலா அப்படியே மெதுவா கொண்டு வந்து கையை விடணும். சரி, இப்ப நீங்க செய்ய போறீங்க, நான் பார்க்கணும். நேர நிக்கிறீங்க, இருந்து செய்யறாங்க இருந்து செய்யுங்கோ. பக்கத்துக்கு கையை வச்சிருக்கிறீங்க, அப்படியே மூச்சு எடுத்து கொண்டு மேல வாங்குவோம்.
எடுத்து மேல நல்லா உயர்த்தி பிடிச்சு ஐந்து எண்ணிக்கைக்கு பத்தில் ஐந்து. மூச்சை விட்டுட்டு சாதாரண மூச்சுக்கு வளையுங்கோ. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. போதும். அப்படியே நிமிந்து சரிஞ்சிருந்த நீங்க நிமிந்து நேர வாங்கோ. ஆறுதலா கையை விடும். சரி, கெட்டிக்கார. இப்ப மற்ற பக்கம் செய்ய போறோம். நேர நிக்கிறோம். கைகளை அப்படி கொண்டு போய்க்க மூச்சு நிறைய உள்ளுக்கு எடுக்கிறோம். காதோரம் இழுத்து பிடிக்கிறோம். சாதாரண மூச்சுக்கு வாரம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்படியே நேர மேல வாரம். பிறகுதான் ஆறுதலா கையை வர்றோம். இவ்வளவுதான் இந்த பயிற்சி. இது வந்து கோணாசனம். நின்று கொண்டும் செய்யலாம், இருந்து கொண்டும் செய்யலாம். சிறப்பு, வாழ்த்துக்கள். ஓடி வாங்க. இப்போ மூச்சு பயிற்சி. கண்களை மூடி இருந்து மூச்சு பயிற்சிக்கு நீங்க தயாரா இருப்பீங்க. மூக்கு துவாரங்கள் ரெண்டு பத்து திறப்பட்டிருக்கும். அப்ப உங்களுக்கு மூச்சு பயிற்சி செய்ய சுலபம். இன்னைக்கு நாம செய்ய போற மூச்சு பயிற்சி வந்து இடது மூக்காலையை எடுத்து இடது மூக்காலையை விடுறோம், வலது மூக்காலையை எடுத்து வலது மூக்கால விடுறோம். மெதுவா செய்ய போறோம். நிமிர்ந்திருக்கப்பா செய்ய நீங்க கவனிக்கணும். இந்த சுண்டு விரலும் நடுவிரலும் உள்ளுக்குள்ள பெருவிரலும் மோதிர விரலையும் மடிச்சு மடிச்சு மாறி செய்ய போறோம். மற்ற கை சின்முத்திரை பிடிக்கலாம், அல்லது விருப்பினால் அல்லது மடியில கையை வச்சிருக்கலாம். நிமிர்ந்திருக்கணும், கழுத்து வளையக்கூடாது. கண்களை வடிவா மூடி முகத்தை இறுக்கி பிடிக்காம சிரிச்சபடி சந்தோஷமா வடிவா செய்து பாருங்க. இடது மூக்காலையை எடுக்கிறோம், இடது மூக்காலையும் வெளியில வரும். பிறகு அதை மூடிட்டு வலது மூக்கால சுவாசத்தை எடுத்து வலது மூக்காலேயே வெளியே மாறி மாறி மெதுவா செய்து வரும். ஐந்து ஐந்து எண்ணிக்கை. மிக சிறப்பு. இதை விரும்பி கண்ணை மூடிக்கொண்டு உங்களை உணர்ந்து ஒரு நிமிஷம் செய்தாலே உங்களுக்கு புரியும் உங்களுக்கு என்ன நடக்குது. அதை தொடர்ச்சியா செய்யலாம், செய்வீங்க. மிக சிறப்பு, வாழ்த்துக்கள். இப்ப நாங்க உடலோட பேசுற நேரம் கண்களை மூடி எங்களுடைய உடல் உறுப்புகளோட பேச போறோம். நாங்க உங்களால இந்த பயிற்சி செய்யக்கூட நேரம் இல்லாட்டி கூட இதை நீங்க செய்யலாம். சவாசனம் என்று சொல்லுவோம், சாந்தியாசனம். சாந்தியாசனத்துல இருந்தபடியே நாங்க இந்த பயிற்சி இந்த இப்ப நாங்க செய்ய போற இந்த பயிற்சியை செய்தா கூட இந்த உடல் உறுப்புகள் உச எப்படி சொல்றது உற்சாகம் அடையும்.
எங்களுக்கு ஒரு ஒரு உற்சாகத்தை தரும். அந்த கூட எங்களுக்கு நல்ல பயிற்சி செய்யாட்டும் இதை நாங்க செய்ய வேண்டும் என்றது உறுதியா வச்சிருங்க மனசுல. கண்களை மூடி நிமிந்திருந்து மூச்சுல நிறைய கவனம் செலுத்தி கழுத்தெல்லாம் மடிக்காம, விழிகளை விழிகள் ஓடாம, நாக்குகள் பல்லுகள் நிரம்பாம சிரிச்சு மூச்சில கவனம் செலுத்தி உங்களுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் நினைக்க போறீங்க. நான் நல்ல உற்சாகமா இருக்கிறேன், நான் நல்ல கெட்டிக்காரன், நல்ல கெட்டிக்காரன். ஒவ்வொரு நாள் பொழுதையும் என்னால் அழகாக ஆக்க முடியும். இந்த ஒவ்வொரு விழுகிற ஒவ்வொரு நாளையும் நான் உற்சாகமா என்னுடைய நாளாக்கி கொள்ள எனக்கு முடியும். என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் நல்ல சுறுசுறுப்பாயும் உற்சாகமாக இருக்க ஒரு இடத்துல நோவோ வலியோ எனக்கு இல்லை என்று நினைத்து உங்களுடைய ஒவ்வொரு உடல் உறுப்பு குதிக்காலில் இருந்து ஆரம்பிக்க போறீங்க. மூச்சில கவனம் செலுத்தினபடியே குதிக்கால், கணுக்கால், முழங்காலுக்கு கீழே உள்ள பகுதி, தொடை பகுதி, பிருஷ்டபாகம், தண்டுவடம், நாடி, முதுகு, முதுகில் உள்ள உடல் பின் உள்ள உடல் உறுப்புகள் அத்தனையும், தோல், புஜங்கள், எங்களுடைய கழுத்து, விரலி, தலை, எங்களுடைய தலைமுடியில் உள்ள ஒவ்வொரு கால் பகுதிகள், தலையில் உள்ள உள்ளுறுப்புகள் அத்தனையும் நினைத்து நெற்றி, எங்களுடைய புருவம், கண்கள், விழிகள், எங்களுடைய இமைகள், கன்னங்கள், நாடி, மூக்கு துவாரங்கள், எங்களுடைய பற்கள், நாக்கு, தொண்டைக்குழி, எங்களுடைய உள்நாக்கு வரை கழுத்து, கழுத்து உள்ளுறுப்புகள், நெஞ்சு பகுதி, மார்பு, நெஞ்சில் உள்ள உள்ளுறுப்புகள், வயிற்று பகுதி, வயிற்றில் உள்ள உள்ளுறுப்புகள் அத்தனை நினைத்தபடியே தொடைப்பகுதி, முழங்கால்கள் பகுதி, இப்படி கைகள், புஜங்கள், நகங்கள், உள்ளங்கை பெருவிரல்கள் எல்லாவற்றையும் நினைத்து முழங்கால்களையும் அழகாக நினைத்து முழங்காலுக்கு கீழே உள்ள பகுதிகள், கணுக்கால்கள், அப்படியே பாதங்கள், உள்பாதம், வெளிப்பாதம் எல்லாவற்றையும் நினைத்து ஒவ்வொரு விரலாக கால் விரல்கள் ஒவ்வொன்றையும் நகங்கள் உட்பட ஒவ்வொன்றாக நினைத்து எல்லா உடல் உறுப்புகளும் நல்ல உற்சாகமா இருக்குது. நானும் நல்ல உற்சாகமா இருக்கிறேன். எந்த இடத்துல நோவோ வலியோ ஒன்றும் இல்லை. அப்படி ஏதாவது ஒரு இடத்துல இருந்தா அது என்னை விட்டு போயிடணும், போயிடு என்னை விட்டு அந்த மாதிரி நீங்க நினைத்து உங்கள் நினைவுகளால தடவி நீவி விட்டு அப்படி போகாட்டி கூட என்னால நிவர்த்தி செய்து கொள்ள முடியும், அதை அறிந்து என்னால அதை நிவர்த்தி செய்ய முடியும் என்று நினைத்தபடி ரெண்டு உள்ளங்கையும் எடுத்து ஒன்றோடு ஒன்று எடுத்து உரசி கண்களுக்கு மேலோட்டி இரண்டாவது தடவையாக ஒரு சின்ன சூடு வரும் சூட்டோட ஒத்தி நிறைவாக ஒட்டி விழித்து மிக்க நன்றிதனை கூறி மிக சிறப்பாக செய்த நீங்கள், வடிவாக செய்த நீங்கள், தொடர்ந்து செய்யுங்க. இந்த தொடர்ந்து செய்யற பயிற்சியில நான் எப்பவும் சொல்ற மாதிரி உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான், இந்த தொடர்ந்து செய்த இந்த இருபது நிமிஷ பயிற்சியில தொடரும் இருபத்தி நாலு மணி தியானத்துல ஒரு பத்து நிமிஷம் எடுத்து ஒரு இடத்துல இருந்து ஒரு சின்ன பயிற்சி செய்ய வேணும் என்று உங்களோட அன்போட கேட்டபடி மீண்டும் அடுத்த நான் நாளை காலை சந்திக்கிறேன். எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.
நன்றி தர்ஷினி சாந்தி, நன்றி.
நன்றி தர்ஜினி, நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
ஒரு கைதட்டி வாழ்த்துக்களை சொல்லுங்கோ.
மிக்க நல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, நன்றி தர்ஜினிக்கு நன்றி.
வாழ்த்துக்கள் சிவதர்சினி.
ஆ.
சரி.
நன்றி.
சகோதரி தர்ஷினிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றி.
நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம். நன்றி. ஆ.
வணக்கம்.
நல்லா உட்காருன்றது இளையோர்.
வாணி உட்பட எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். இளையோர் யோகா துவப்பட ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள் வாரம் இருநூற்றி இரண்டோடு இணைந்திருந்தோம்.
நன்றி, வணக்கம் சகோதரி.
மிக்க நன்றி தர்ஜினி. இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.